சூரியன் வந்து எந்த ராசியில் வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. அந்த சூரியனோட புதனும் சேர்ந்துருக்கிறாரான்னு பாருங்கள். இந்த சந்திரன் வந்து சூரியன் இருக்கக்கூடிய ராசியில் இருந்து 6 ராசிக்குள்ளே இருந்துட்டாருன்னா அவர் வந்து வளர்பிறை சந்திரன். மேச லக்னம், அந்த வீட்டின் அதிபதியான செவ்வாய் வந்து மிதுனத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ இருக்கிறாருன்னா உங்களுக்கு வந்து நல்லது செய்ய போகிறாருன்னு அர்த்தம். ரிஷப ராசியே லக்னமாக வந்துருச்சு, அப்போ அது வந்து 1ஆம் வீடு. இதே இது மிதுன லக்னத்துக்கு ரிஷபம்ன்றது 12வது வீடாக வரும். சூரியனோட சேர்ந்த புதன் அல்லது தனித்த புதன், சனி, ராகு அல்லது கேது இருக்கும் பட்சத்தில் சிறப்பாக இருக்கும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட முனைவர், ஜோதிடர், பஞ்சாங்க கணிதருமான அருள்வேல் சார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்து நிறைய ஜோதிட ரீதியான விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. இப்போ நார்மலாக எல்லா ஜோதிடர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பரிகாரம் ஓரியன்டாக வந்து நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுமே வந்து அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை வந்து குவிக்காக சொல்யூஷன் தேடி போறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த பிரச்சனைக்கு இந்த பரிகாரம் பண்ணால் சீக்கிரம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மனசுலையும் இருக்கு. ஸோ இது வந்து ரொம்பவே தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஜாதகத்தை பார்த்து அதன் கிரகங்களோட அடிப்படையில் என்ன பிரச்சனை இருக்குது, ஸோ அதற்கான தீர்வை வந்து பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ ஜோதிடர்களுக்கும் அது பங்கு இருக்குது, மக்களும் வந்து அதை நம்பணும். ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் அடிப்படையில் தான் பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது வந்து நம்பணும். ஸோ இன்னைக்கு இந்த பதிவில் வந்து ஜாதகத்தை பார்த்து இப்போ கிரகங்களோட அடிப்படையில் அதோட பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு பேசி தெரிஞ்சுக்கலாம் சார். ஸோ ஒரு ஒரு ராசிக்குமே பார்க்கலாம். இப்போ ஒரு ஒரு வீட்லேயுமே வந்து அந்த வீட்டோட அதிபதி இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அதிபதி வந்து எந்த வீட்டில் இருந்தால் நல்லது பண்ணுவாங்க, அப்புறம் அந்த வீட்டில் வந்து என்ன மாதிரியான கிரகங்கள் வந்து இருக்கலாம். ஸோ இந்த இந்த கிரகங்கள் இருந்தால் நன்மையும் செய்வாங்க, தீமையும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம் சார். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து?
ரொம்ப சந்தோஷம்மா. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இதுக்கு பதில் சொல்கிறது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும், ஒரு பாடம் நடத்துகிற மாதிரியே இருக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன். இது வந்து ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், ஜோதிடத்தை தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய சாதகர்களுக்கும் இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிதானமாக நான் மெதுவாக தான் விஷயத்தை சொல்ல போகிறேன். 6 அமர ஒரு தடவைக்கு 2 தடவை இந்த வீடியோவை நீங்கள் போட்டு பார்த்து தேவைப்பட்ட ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா இது பூரா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயன்படும். இது சார்ந்து நான் ஒரு புத்தகமும் எழுதியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான புத்தகம். ஜோதிடத்தில் இதுக்கு ஒரு நிகரான புக்கு இல்லை என்ற அளவுக்கு சொல்லலாம். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தோட சாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவு நீங்கள் அந்த புத்தகத்தில் பார்த்துக்கரலாம். நல்லது. இப்போ ஜோதிடத்தோட நோக்கம் என்னன்றதை நம்ம முதல் தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பரிகாரம் தான் மெயினான விஷயமாக இருக்குது. ஆனால் இந்த பரிகாரம்ன்றதுக்கு முன்னாடி இந்த இப்படித்தான் நடக்கும், நம்மளுடைய நேரங்காலம் எதிர்காலத்தில் இப்படித்தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மனநிலை மாற்றிக்கிறதான் உண்மையான பரிகாரம். இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்குறோம். நம்ம ஜாதகத்தில் வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு நல்லா இருக்குன்றப்ப இப்போ நம்ம மனசுக்குள்ளே ஒரு வீடு கட்டலாம், இல்லைன்னா ஒரு தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம்னா அடுத்து 10-15 வருஷத்துக்கு நல்லா இருக்குது, அப்போ தாராளமாக அந்த காரியத்தை செய்யலாம் ஒன்று நினச்சி நம்ம முயற்சிகள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லாமல் நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம், கொஞ்சம் ஒரு 4-5 வருஷத்துக்கு கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்குன்னு வைங்களேன். அப்போ சரி ஒரு 4-5 வருஷம் போகட்டும், நம்மள்ட்ட அந்த திறமை இருக்குது, அறிவு இருக்குது, பணம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் கூட திரும்ப அந்த வாங்கின பக்கம் கடன்லாம் அந்த அடைக்கணும் இல்லையா, அதுக்கு நமக்கு வந்து அதிர்ஷ்டம் வேணும். அந்த அதிர்ஷ்டம் இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்து ஒவ்வொரு ஜோதிடராக தேடி தேடி அலையிறோம். அதை நீங்களே கண்டுபிடிச்சிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் இதை வச்சு நீங்கள் பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு 60-65% பலன் வந்து சரியாக இருக்கும். மேற்கொண்டு நம்ம வந்து துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்ப நீங்கள் அந்த புக்குகளை வாங்கி படிச்சிட்டிங்கன்னா நல்லபடியாக தெரிஞ்சுக்கலாம். ரைட். இப்போ நான் சொல்ல போகிறது விஷயத்துக்கு முன்னாடி ஒரு 2 விஷயத்தை நீங்கள் நல்லபடியாக மனசில் பதிய வச்சுக்கிறணும். இதை நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம். முதல் விஷயம் வந்து செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம ஜோதிட முறையில் செவ்வாயினாலும் சரி, சுக்கிரன்னாலும் சரி, சூரியன், சுக்கிரன், குரு, சனி எல்லாமே ஒரே கிரகம்தான் வரும். ஆனால் இந்த சந்திரன் நம்ம பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன்னு ரெண்டாக பிரித்து ஜோசியத்தில் பலன் சொல்லுவோம். அதே மாதிரி இந்த புதனை வந்து சூரியனுடன் சேர்ந்த புதன், சூரியனுடன் சேராத தனித்த புதன் அந்த மாதிரி ரெண்டாக பிரிப்போம். இந்த சூரியனுடன் சேர்ந்த புதனை தான் பாவிகளுடன் சேர்ந்த புதன்ற மாதிரி புத்தகத்தில் சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி எடுக்க தேவையில்லை. சூரியனோட சேர்ந்துருக்கிறாரா இல்லை சேராமல் தனிச்சு அவர் மட்டும் ஒரு ராசியில் இருக்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா போதும். அப்போ ரெண்டு விஷயந்தான். இப்போ சந்திரனை பொறுத்த வரையில் அவர் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரா தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரான்னு பார்க்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை முதல் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ உங்கள் ஜாதகத்தை பார்க்குறீங்க, அதில் வந்து சூரியன் வந்து ஏதோ ஒரு ராசியில் இருக்கிறார். அந்த ராசியில் இருந்து ஏறக்குறைய ஒரு 6வது ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கிறான்னு வைங்க.
அப்போ அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாருன்னு வச்சுக்கிறணும். சூரியன் வந்து எந்த ராசியில் வேணாலும் இருக்கலாம். இந்த சந்திரன் வந்து சூரியன் இருக்கக்கூடிய ராசியில் இருந்து 6 ராசிக்குள்ளே இருந்துட்டாருன்னா அவர் வந்து வளர்பிறை சந்திரன். உதாரணத்துக்கு இப்போ மேச லக்னம், மேசத்தில் ஆரம்பித்து கன்னி ராசிக்குள்ளே உங்களுக்கு வந்து சந்திரன் இருந்துட்டாருன்னா வளர்பிறை சந்திரன்னு சொல்லணும். இன்னும் துல்லியமாகவே சொல்லணும்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இதில் இருந்தால் தான் வளர்பிறை சந்திரன் சொல்ல முடியும். மேசத்தில் இருந்தால் கூட அது வளர்பிறையா தேய்பிறையான்னு கண்டுபிடிக்க தெரியாது. அதெல்லாம் போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாமல் சூரியன் இருக்கக்கூடிய ராசியில் இருந்து 7வது ராசியில் இருந்து 12வது ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கிறாருன்னு வைங்க, அவரை வந்து தேய்பிறை சந்திரன் சொல்லணும். உதாரணத்துக்கு இப்போ மேச லக்னம்னு சொன்னேன். இந்த சந்திரன் வந்து விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிகளில் இருந்தார்னா அவரை வந்து தேய்பிறை சந்திரன் சொல்லுவோம். இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம சந்திரனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு அடுத்தபடியாக புதன். இந்த ஜாதகத்தில் சூரியன் வந்து எந்த ராசியில் வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. அந்த சூரியனோட புதனும் சேர்ந்துருக்கிறாரான்னு பாருங்கள். அப்போ அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், சூரியனுடன் சேர்ந்த புதன். அதை சுருக்கமாக ஹின்ஸ் மாதிரி எழுதுகிறவங்க சூரியன் சூ போட்டு ப்ளஸ் அடையாளம் போட்டு பக்கத்தில் புதன்னு போட்டுக்குங்க, சரிங்களா? அப்போ சூரியனுடன் சேர்ந்த புதன் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சூரியன் ஒரு ராசியில் இருக்கிறாரு, புதன் வந்து வேற ஒரு பக்கத்து ராசியில் இருப்பார். அதை தாண்டிலாம் ரொம்ப தள்ளிலாம் இருந்துட மாட்டார். ஏன்னா அதிகபட்சம் சூரியனும் புதனும் 100க்கு 80 ஜாதகங்களும் சேர்ந்து தான் இருப்பாங்க. மீதி இருக்கிற ஒரு 20 ஜாதகங்களை தான் முன்மின் ராசியில் இருப்பாங்க, அதை தாண்டி போக மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே அவ்வளவு பலாபலன் மாறிடும். அப்போ இந்த புதன் வந்து சூரியனோட சேராமல் தனிச்சிருந்தார்னா அவரை வந்து தனித்த புதன் சொல்கிறோம். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டோங்கன்னா நம்ம அடுத்து பலன் சொல்கிறதுக்கு போயிடும். இதை வந்து இனி வரக்கூடிய எல்லா வீடியோவுக்கும் இது தேவைப்படும். இதற்கு அடுத்தபடியாக பலன் சொல்கிறது. பலன் சொல்கிறதுன்னு பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசியிலையும் ஏதாவது ஒரு வீடு வந்துடும் இல்லையா? இப்போ மேச லக்னத்துக்காரங்களுக்கு வந்து முதல் வீடு மேசத்திலே வரும், ரெண்டாவது வீடு வந்து ரிஷபத்தில் வரும், மூணாவது வீடு வந்து மிதுனத்தில் வரும், கடகத்தில் வந்து நாலாவது வீடு வரும், சிம்மத்தில் அஞ்சாவது வீடு. இதே மாதிரி 1 2 3ன்னு வீடுகள் மாறிக்கிட்டே இருக்கும். இது இப்போ ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிஷப லக்னம்னு சொன்னோடனே இந்த மேச ராசி என்னவா போயிடும், 12வது வீடாக போயிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கு மேச ராசி வந்து 12வது வீடாக போயிடும். அடுத்து ரிஷபம் வந்து 1வது வீடாக இருக்கும்.
மிதுனம் வந்து ரெண்டாம் வீடாக இருக்கும், கடகம் வந்து மூணாவது வீடாக இருக்கும். இந்த மாதிரியே வரும். இப்போ நான் உங்களுக்கு எப்படி பலன் சொல்ல போகிறேன்னா, இதை உங்களை நான் எவ்வளோ வேணாலும் குழப்பலாம். 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசி கூட ஒன்றுமே புரியாமல் ஏதோ சொல்கிறாரு பெரிய ஆள் போல தெரியுதுன்னு என்னோடய மேதாவித்தனம் மாதிரி உங்களை சோ பண்ண வைக்கலாம். நான் அதை விரும்பலை. பிளெயினாக சொல்கிறேன். உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு விதி. இந்த விஷயத்தை நீங்கள் வந்து எங்கேயுமே தெரிஞ்சுக்கிற முடியாது. ஒவ்வொரு ராசியும் ஒன்றுலேருந்து ஒன்றாம் வீடாவோ ரெண்டாவது வீடாவோ மூணாவது வீடாவோ எந்த வீடாக வந்தாலும் சரி, அந்த வீட்டின் அதிபதி எந்த ராசியில் போய் இருக்கணும், அடுத்து அந்த ராசியில் எந்த கிரகம் இருக்கலாம்ன்றதை பற்றி சொல்ல போகிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க பூரா நல்லதை செய்வாங்கன்றதை மறந்துடாதீங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிஷப லக்னம், அப்போ மேசம் வந்து எத்தனாவது வீடாக வரும்? 12வது வீடாக வரும். அப்படி 12ஆம் வீடாக வர்றப்ப அந்த வீட்டின் அதிபதியான செவ்வாய் எந்த ராசியில் இருந்தால் இந்த 12ஆம் வீட்டுக்கு நல்லதை செய்வார்னு முதல் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அவர் வந்து நல்லதை செஞ்சிருவார். இதுக்கு அடுத்தபடியாக இன்னும் அந்த 12ஆம் வீடாக இருக்கக்கூடிய மேச ராசியில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கலாம்னு சொல்ல போகிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நல்லதை செய்ய போகிற கிரகத்தை தான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்கிற கிரகம் இல்லாமல் வேறு கிரகம் இருக்குன்னு வைங்க, அந்த கிரகம் கெடுதலை செய்யும்னு நீங்கள் புரிஞ்சுக்கரலாம். சரிங்களா? அனுபவித்து பாருங்கள், திரும்ப திரும்ப கேளுங்க, ஹிண்ட்ஸ் எடுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ முதலாவதாக வந்து மேச ராசிக்கு பார்ப்போம். அதாவது இந்த மேச ராசி லக்னம் அமையும். அப்போ மேச லக்னம்னு அதை சொல்லிடுவோம். ரெண்டாம் வீடு வந்து ரிஷப ராசியில் வரும், மிதுனம் வந்து மூணாவது வீடாக வரும், கடகம் வந்து நாலாவது வீடாக வரும். இந்த மாதிரி பார்க்க போகிறோம். இப்படி இருக்கிறப்ப இந்த மேச ராசியை ஒன்றாவது வீடாக வர்றப்ப 1லேருந்து 12க்குள்ளே எந்த வீடு வேணாலும் அங்கே இருக்கலாம். நல்லா கவனிச்சுக்குங்க. மேச ராசி 1லேருந்து 12 வீடுக்குள்ளே எந்த வீடாக வேணாலும் வரலாம். அப்படி வர்றப்ப அந்த வீட்டின் அதிபதியான செவ்வாய் மிதுனத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ இருந்தார்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் அந்த லக்னத்துக்கு ஒன்றாம் வீட்டுக்கு நன்மை செய்வார்ன்றதை நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிறலாம். எவ்வளவு எளிமையாக இருக்குது பாருங்க. மேச லக்னம், அந்த வீட்டின் அதிபதியான செவ்வாய் வந்து மிதுனத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ இருக்கிறாருன்னா உங்களுக்கு வந்து நல்லது செய்ய போகிறாருன்னு அர்த்தம். ரைட். இப்போ அந்த வீட்டின் அதிபதி என்னன்னு பார்த்துட்டோம். இனி அந்த வீட்டில் யார் இருக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து முதல்ல வந்து சந்திரன், அவர் வந்து வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கலாம், தேய்பிறை சந்திரனாகவும் இருக்கலாம், யார் வேணாலும் அங்கே இருக்கலாம். சூரியன் இருக்கலாம், குரு இருக்கலாம், ராகு அல்லது கேது இருக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், சூரியன் இருக்கலாம், வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன், யார் வேணாலும் இருக்கலாம். அடுத்து குரு, ராகு அல்லது கேது இருந்தால் இப்போ உங்களுக்கு வந்து மேச லக்னத்துக்கு முதல் வீடான ஒன்றாம் வீடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ரைட்.
இப்போ இதே மேச ராசி 1, 2, 3, 4, 6, 7, 8, 10, 11 அல்லது 12வது வீடாக வருதுன்னு வச்சுக்கோங்க. என்ன குழப்பம்னு நினைக்க வேணாம், திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். இதே மேச ராசி 1வது வீடாக வரலாம், 2வது வீடாக வரலாம், 3வது வீடாக வரலாம், 4வது வீடாக வரலாம், 6, 7, 8, 10, 11, 12ஆம் வீடாக. இதில் எந்த வீடாக வந்தாலும் சரி, அந்த வீட்டின் அதிபதியான செவ்வாய் வந்து கடகம், துலாம் அல்லது மகரத்தில் இருக்கணும். கடகம், துலாம் அல்லது மகரத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த செவ்வாய் வந்து நல்லதை செய்வார். சரி, இனி அந்த ராசியில் யார் இருக்கலாம்? அந்த மேசத்தில் 1, 2, 3, 4ன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வீடாக வந்தால் அங்கே யார் யாரெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இருக்கலாம், தேய்பிறை சந்திரன் இருக்கலாம், ராகு அல்லது கேது இருக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், சூரியன், தேய்பிறை சந்திரன், ராகு அல்லது கேது இருக்கலாம். அடுத்தபடியாக இதே மேச ராசி 5 அல்லது 9ஆம் வீடாக வருது. 5ஆம் வீடா எந்த லக்னத்துக்கு வரும்? தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த மேசம் வந்து 5வது வீடாக வரும். சரியா? இதே இது சிம்ம லக்னமாக இருக்கிறப்ப இந்த மேசம்ன்றது 9வது வீடாக வரும். அப்படி வர்றப்ப அந்த வீட்டின் அதிபதியான செவ்வாய் எங்கே இருந்தால் நல்லதை செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம், கன்னி, விருச்சகம் அல்லது மீனத்தில் இருந்தார்னா இந்த செவ்வாய் வந்து முதல் சொன்ன 5 9ஆம் வீடாக வந்திருக்கக்கூடிய மேசத்துக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்ம சொல்லிடலாம். ரைட். அடுத்து அங்கே யார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை சந்திரன் இருக்கலாம் அல்லது குரு இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறப்ப நல்லது செய்வாங்க. ரைட். இப்போ மேசத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். மேச ராசின்றது 1லேருந்து 12 வீடுகளில் எந்த வீடாக வந்தாலும் சரி, அந்த வீட்டு அதிபதியான செவ்வாய் எந்த ராசியில இருந்தால் நல்லது செய்வார்னு பார்த்துட்டோம். திரும்ப அந்த வீட்டில் மேச ராசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த வீட்டில் எந்த கிரகம் இருந்தால் நல்லது செய்யும்ன்றதையும் பார்த்துக்கிட்டோம். நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபம். இந்த ரிஷப ராசி வந்து உங்களுக்கு வந்து 1லேருந்து 12 எந்த வீடாக வேணாலும் வந்துட்டு போகுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ரிஷப ராசியே லக்னமாக வந்துருச்சு, அப்போ அது வந்து 1ஆம் வீடு. இதே இது மிதுன லக்னத்துக்கு இந்த ரிஷபம்ன்றது 12வது வீடாக வரும். அதாக கூட வந்துட்டு போகுது, அதை பற்றி கவலை இல்லை. அந்த வீட்டின் அதிபதியான சுக்கிரன் வந்து எந்த ராசியில் இருந்தால் நல்லது செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, கடகம் அல்லது மீனம் ராசியில் இருந்தால் நல்லது செய்வார். நீங்கள் வேறு எந்த கணக்கும் போட தேவையில்லை, உத்து உத்தெல்லாம் பார்த்தது இப்போ நான் சொன்னதை மட்டும் பார்த்து நீங்கள் முடிவு எடுத்துடலாம். அடுத்து ரிஷப ராசியில் யார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் சூரியனோட சேர்ந்து இருக்கலாம், தனித்த புதனும் இருக்கலாம், நல்லது செய்வாங்க. அதற்கு அடுத்தபடியாக சனி.
ராகு அல்லது கேது இவங்களை யார் இருந்தாலும் நல்லது செய்வாங்க. அடுத்தபடியாக இதே ரிஷபராசி 1ஆம் வீடு, 3ஆம் வீடு, 5ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடு, 1 3 5 9 11ஆம் வீடாக வந்துருச்சுன்னு வைங்க. அப்போ அந்த வீட்டின் அதிபதியான சுக்கிரன் வந்து எந்த ராசியில் இருக்கணும்? ரிஷபம், கன்னி அல்லது மகரத்தில் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த 1ஆம் வீடு 1 3 5 9 11ஆம் வீடாக வந்திருக்கக்கூடிய ரிஷபராசி நல்லா இருக்கும்னு அர்த்தம். ரைட். இனி அங்கே யார் இருந்தால் நல்லதை செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்னது மாதிரி சூரியனுடன் சேர்ந்த புதனும் இருக்கலாம், தனித்த புதனும் இருக்கலாம், ராகு அல்லது கேது இருக்கும் பட்சத்தில் நல்லதை செய்வாங்க. அடுத்தபடியாக இந்த ரிஷப ராசியில் வந்து 2 4 6 7 8 10 அல்லது 12ஆம் வீடாக வந்துடுது. இந்த ரிஷப ராசி 2 4 6 7 8 10 12ஆம் வீடாக வந்துருச்சுன்னா அந்த வீட்டின் அதிபதியான சுக்கிரன் வந்து மிதுன ராசி, துலாம் ராசி, தனுசு ராசி அல்லது மேச ராசியில் இருந்தால் அந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய 2 4 6 7 8 10 12ஆம் வீடுகளுக்கு நன்மையை செய்வார். இது நம்ம முடிவு பண்ணிடலாம். சரி, இனி இந்த வீடுகளில் யார் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி அல்லது சூரியனோட சேர்ந்த புதன். அதாவது சூரியனோட சேர்ந்த சூரியனும் புதனும் அந்தந்த ரிஷப ராசியில் இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லலாம். ரைட். அடுத்தபடியாக மிதுன ராசி. இப்போ மிதுனம் வந்து 1ஆம் வீட்டிலேருந்து 12ஆம் வீட்டுக்குள்ளே எந்த வீடாக வேணாலும் வரலாம். அப்படி வர்றப்ப அந்த வீட்டின் அதிபதியான புதன் வந்து தனித்த புதனாக இருக்கிறாரா அல்லது சூரியனோட சேர்ந்து இருக்கிறாரான்னு பார்த்துக்குங்க. அப்படி பார்க்குறப்ப சூரியன் ஒரு ராசிலையும் புதன் ஒரு ராசிலையும் இருந்தால், தனிச்சு வெவ்வேறு ராசியில் இருக்கிறப்ப அந்த வீட்டின் அதிபதியான புதன் வந்து சிம்மம் அல்லது மேசம் ராசியில் இருந்தாங்கன்னா அந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய 1 முதல் 12ஆம் வீட்டில் எந்த வீடாக இருந்தாலும் சரி அந்த ராசிக்கு வந்து வீட்டுக்கு அந்த புதன் வந்து நல்லதை செய்வார். ரைட். அடுத்து இதே மிதுன ராசியில் 1 3 5 9 11 இந்த வீடுகள் வந்துருச்சுன்னு வைங்க. அந்த வீட்டின் அதிபதியான புதன் வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிகளில் இருந்தால் நல்லது செய்வார். மற்ற எந்த ராசியில் இருந்தாலும் சிரமத்தை தருவார்ன்றதை தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து 2 4 6 7 8 10 12 இந்த வீடுகளுக்கெல்லாம் அதிபதியாக வந்து புதன் வந்து அந்த புதனும் தனித்த புதனாக இருந்தால் அவர் கடகம், விருச்சகம், மகரம் அல்லது ரிஷபராசியில் இருந்தால் நல்லது செய்வார். மற்ற ராசியில் இருந்தால் கெடுத்துடுவார். அடுத்து இந்த மிதுன ராசியில் எந்தெந்த கிரகம் இருந்தால் நல்லது செய்வான்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு இந்த 1லேருந்து 12க்குள்ளே எந்த வீடு வந்தாலும் சரி, அங்கே யார் யார் இருக்கலாம்? ராகு அல்லது கேது இருக்கலாம், சனி இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். இவங்களை யார் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நல்லது செய்வாங்க. இதே இது 1, 3, 5, 9, 11ன்னு இருந்தால் முதல் சொன்ன மாதிரி அதே தான், தனித்த புதனாக இருக்கணும், சனி இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், ராகு அல்லது கேது இருந்தாலும் நல்லதை செய்வாங்க. அடுத்தபடியாக 2, 4, 6, 7, 8, 10, 12 இந்த வீடுகளாக மிதுன ராசி வர்றப்ப அங்கே வந்து சனி மட்டும் இருந்தால் தான் நல்லதை செய்வார், வேறு யார் இருந்தாலும் சிரமத்தை தந்துடுவார்.
ஸோ ஒரு ஒரு ராசிக்குமே வந்து தொடர்ந்து இந்த மாதிரி என்னென்ன மாதிரியான கிரகங்கள் இருக்கலாம், என்னென்ன மாதிரியான நன்பலன்கள் வந்து அதுலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ அடுத்தடுத்த பதிவில் இன்னும் பல ராசிகள் பற்றி பார்க்கலாம் சார். நன்றி, வணக்கம்.